வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க தகுதி. கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை, தேர்வும் எழுத வேண்டியதில்லை, நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் நீங்கள் பெறலாம். குறிப்பாக இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். மாலை ஐந்து மணிக்குள்ளே. அதுக்கு மேலே சப்மிட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான முகவரி என்ன, மற்ற அனைத்து விவரங்களை வந்து நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. சிவகங்கை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் காலியாக உள்ள குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் இளநிலை உதவியாளர் கம் தட்டச்சர், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட், இந்த வேலைக்கு வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவி வந்து நேர்முக தேர்வு மூலம் மட்டுமே நிரப்பப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். விண்ணப்பிக்க தகுதியுள்ள நபர் வந்து பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று ஏழு ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளே சிவகங்கை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் நீங்கள் கண்டிப்பாக அப் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். தேவைப்படும் தகுதிகள் என்னென்னு பார்க்கலாம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கிலம், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து முதுநிலை ஹையர் வந்து தட்டச்சு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். போத் ஹையர் டைப்பிங் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும். அதுபோக கம்ப்யூட்டரில் வந்து சிஓஏ, பிசிஏ, எம்சிஏ வந்து தேர்ச்சி அடைந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேவைப்படும் தகுதி சான்றிதழ், அதாவது அப்ளிகேஷனோட நீங்கள் இணைக்க வேண்டிய சான்றிதழ், கட்டாயம் இணைக்க வேண்டிய சான்றிதழ் இது இது கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், mark sheet, tenth mark sheet, அதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் சுய ஒப்பம் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். அது போக தமிழ் அல்ல மற்றும் இங்கிலீஷில் வந்து முதுநிலை தட்டச்சு தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். அது போக computer on office automation இந்த சிஓஏ இந்த சர்டிஃபிகேட்டு அல்லது இந்த மூணுலேயுமே ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். இல்லைன்னா bachelor of computer application B C A, இல்லைன்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இதில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் தேர்ச்சி அடைந்தால் அந்த சர்டிஃபிகேட் காப்பி வந்து நீங்கள் இணைக்கணும். இணைச்சு வந்து சிவகங்கை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மேட்டு கொடுக்கல, நீங்களாக வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ரெடி பண்ணி ஃபில்அப் பண்ணி அனைத்து கல்வி சான்றிதழ், அனுபவ சான்றிதழ், இங்கே குறிப்பிட்டுள்ள சான்றிதழ்களை நகல்களை வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் நீங்கள் சுய ஒப்பமிட்டு இந்த முகவரிக்கு நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது ஒருவருக்கு இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.